ஓநாயும் கொக்கும். அன்று ஓநாய்க்கு நல்ல வேட்டை ஏதோ ஒரு மிருகம் அடித்து போட்ட காட்டுமானின் இறைச்சி கிடைத்து விட்டது. ஆசையுடன் மான்கறி சாப்பிடத் துவங்கியது ஓநாய். யாரேனும் பங்கிற்கு வந்து விட்டால் என்ன செய்வது என சிந்திக்கத் துவங்கிய ஓநாய் வேகமாக சாப்பிடத் துவங்கியது. அந்தோ பாவம்! ஒரு சிறு எலும்பு துண்டு ஓநாயின் தொண்டை குழிக்குள் சிக்கிக் கொண்டு விட்டது. அது வாயின் உள்ளே போகாமலும் வெளியே வர முடியாமலும் பட்டுக்கொண்டது. ஓநாயும் தரையில் உருண்டு பார்த்தது, கத்தி பார்த்தது, தலையில் தட்டி பார்த்தது, முன்னங்காலால் எடுக்க பார்த்தது. பலனில்லை. எதிரே வந்த கொக்கு ஒன்றை கண்ட ஓநாய்க்கு யோசனை ஒன்று தோன்றியது. கிடம் தன் நிலைமை கூறி எலும்பை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டது. எலும்பை எடு, நீ கேட்கும் கூலியை தருகிறேன் என்றது ஓநாய். கொக்கு ஓநாயின் வாய்க்குள் தன் தலையை விட்டு கஷ்டப்பட்டு எலும்பு துண்டை அலகால் கொத்தி எடுத்து வெளியே போட்டது. பிறகு ஓநாயிடம் கொக்கு கூலி கேட்க, ஓநாய், என் வாய்க்குள் விட்ட பிறகும் உன் தலை உன் கழுத்தில் இருப்பதை அறியாமல் கூலியா கேட்கிறாய் என கூறியது. அதை கேட்ட கொக்கு ஓட்டம் பிடித்தது. நீதி: தீயோருக்கு நன்மை உடனே மறந்து போகும்.